வணக்கம் sir, best low budget Bala கார்ஸ்ல Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Chevrolet Beat ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஒரு டீசல் வண்டி சார். சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா சொல்லி, அதுக்கப்புறம் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரரூவா சொல்லி, அதுக்கப்புறம் ஒரு ரூபாய்க்குள்ளே தான் சொல்லியிருந்தோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான், நம்மளை வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக ஃபாலோ பண்ணிங்கிறாங்க. நேராக வந்தாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி இந்த வண்டி எடுத்துட்டாங்க. செய்யார் கஸ்டமர். நான் இந்த வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. Chevrolet Beatலாம் நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் பாருங்கள், ஒன்னே கால் ரூபா, ஒன்று முப்பது கம்மி வண்டி கிடையாது. நம்மளை சப்ளையருக்கோசம் கம்மி பண்ணி தான் போட்டிருந்தோம். நம்ம செய்யார் கஸ்டமர் வண்டி வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு கமெண்ட் கேளுங்க.
வணக்கம் சார், பாலாஜி கன்ஸ் பாலா கார்ஸ். நாங்கள் வந்தோம், லோ பட்ஜெட்டில் ஒரு கார் வாங்கியிருக்கோம். நல்ல இப் இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியும் ஒரு கார் வாங்கியிருக்கோம் அவர்கிட்ட. கம்மி விலையில கொடுக்குறாரு. நல்ல நீங்களும் வாங்க, கம்மி விலையில வாங்கிட்டு போங்க. நல்லா ரொம்ப நல்ல தம்பி, ஏறக்குறைய கொடுக்குறாரு. நல்ல மனசு. Thank you.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் செய்யாறுலேருந்து, செய்யார் பக்கத்துலேருந்து வரோம். என் பையனுக்கு தான் காரு ரொம்ப பிடிக்கும், அவனுக்கு தான் வாங்கிட்டு போகிறோம்.
வண்டி திருப்தியாக இருக்குங்களா?
வண்டி திருப்தியாக இருக்குங்க. Okay, thank you.
Sir, இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்கலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸில் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு. நீங்கள் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.